அன்புள்ள ஜமால் முகமது கல்லூரியின் பபரவிழாண்டின் தொடக்க விழா மற்றும் குளோபல் ஜமாலியன்ஸ் பிளாக் கட்டிட திறப்பு விழா இந்த இணையதொரு நிகழ்ச்சிகளை பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் கே நேரவர்களே கோவில் செழியன் அவர்களை அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை மையநாதன் அவர்களை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தேசிய தலைவர் பெருமதிப்பிற்குரிய பேராசிரியர் ஐயா காதர் மகிதீன் அவர்கள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அருமை சகோதரர் திருச்சி சிவாவர்கள அன்பு சகோதரர் நவாஸ் கனி அவர்களை கவிஞர் சல்மா அவர்கள சட்டமன்ற உறுப்பினர்கள் இனிகோ இரதராஜ் அவர்களே அப்துல் சமத் அவர்கள முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தமிழ் அன்சாரி அவர்கள மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு சரவண ஐஏஎஸ் அவர்கள ஜமால் முகமது கல்லூரியுடைய தலைவர் திரு ஜமால் முகமது பிலால் அவர்களே செயலாளர் திரு காஜா நஜீமுதீ அவர்களே பொருளாளர் திரு ஜமால் முகமது அவர்களே முதல்வர் முனைவர் ஜார்ஜ் அமலரத்னம் அவர்களே கல்லூரியினுடைய குழு உறுப்பினர்கள பேராசிரியர் பெருமக்களை அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய மாணவ செல்வங்களை பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் முதலமைச்சராக நான் பொறுப்பேற்றதிலிருந்து தொடர்ந்து ட்ராவல் பண்ணி அரசு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறேன் அது மட்டுமல்ல ஆய்வு கூட்டம் அரசு பணி என தொடர்ந்து பிஸியா இருந்தாலும் உங்களை போன்ற யங் ஸ்டூடெண்ட்ஸை சந்திக்கிற போது எனக்கு எனர்ஜி வந்து விடுது அதுல ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய நிகழ்ச்சினா உடனே நான் ஓகே சொல்லிடுவேன் இப்போ கூட திருவாரூர் பயணத்துக்கு நடுவில் உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன் இந்த ஜமால் முகமது காலேஜுக்கு நான் வர்றது இது ஃபஸ்ட்டு டைம் கிடையாது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஆறில் கல்லூரி நிறுவனர் நாள் விழாவுக்கு வந்திருக்கிறான் அடுத்து இன்னைக்கு இதை திறந்து வச்சிருக்கக்கூடிய குளோபல் ஜமாலியன் பிளாக் அடிக்கல் நாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக அந்த நிகழ்ச்சியில கடந்த மே மாதம் கூட இஸ்லாமிய தமிழிலக்கிய மாநாட்டில் வந்து கலந்துகிட்டே ஒற்றுமையும் சகோதரத்துவம் எப்படி வலுப்படும் நாட்டுக்கு வழிகாட்டுகிற நிறுவனமா இந்த காலேஜ் இருக்கு இங்கே உங்களுக்குள்ள உருவாகிற ஃப்ரெண்ட்ஷிப் எல்லா காலத்துக்கும் தொடரணும் காலேஜ் நட்பு ஓல்டு ஏஜ் வரை உறுதியாக இருக்கணும் அது இந்த சமூகத்திலையும் எதிரொலிக்கணும் ஏன்னா இந்த காலேஜை உருவாக்கினாஜி அம்மாது சாஹிப் அவர்களும் ஜனாபியான் யாவத்தர் அவர்களும் இப்படிப்பட்ட நல்லிணக்கத்தை உருவாக்கி இந்த பகுதியில இந்து முஸ்லீம் கிறிஸ்து மக்கள் எல்லாம் படிச்சு முன்னேறணும்னு நினைச்சாங்க அது நினைவாகி உங்களுடைய கல்வி கனவையும் எழுபத்தைந்து ஆண்டுகளையும் எழுபத்தைந்து ஆண்டுகளாக நினைவாக்கிட்டு இருக்கு இந்த கல்லூரி அவங்கள பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டத மத்தவங்களுக்கு எடுத்து சொல்லணும் ஹாஜி ஜமால் முகமது சாகிப் அவர்கள் இந்திய விடுதலை போராட்டத்தில் அண்ணல் காந்தியடிகள் தலைமையில் ஈடுபட்டவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல லண்டன்ல நடந்த இரண்டாவது வட்டவசை வட்டவசை மாநாட்டில் கலந்துகிட்டவர் காந்தியடிகள் கிட்ட ஒரு பிளாங்க் செக்கை கொடுத்து அதுல எவ்வளவு தொகை வேண்டும் எழுதி விடுதலை போராட்ட நிதியா பயன்படுத்திக்க சொன்ன வல்லல் தான் அவர் அதே போல ஜனாப் கஜாப்யான் ஆவுத்தர் அவர்களும் சொந்தமாக கதர் துணி ஆலை நடத்தி அந்த துணிகளை மக்களுக்கு இலவசமாக கொடுத்தவர் ரெண்டு வல்லல்களும் காந்தி வழிய கடைபிடிச்சவங்க காந்தி வழி அம்பேத்கர் வழி பெரியார் வழின்னு நமக்கான பல வழிகள் இருக்கு மாணவர்களாக நீங்கள் ஒருபோதும் கோட்சே கூட்டத்துடைய வழியில போயிடக்கூடாது ஜனாப் கஜா மியான் அரோச்சர் தந்தை பெரியாரிடம் பாசம் கொண்டிருந்ததோடு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை தன்னுடைய மனைவியோடு கலந்துகிட்டவர் அப்படிப்பட்டவர் வழங்கின நூறு ஏக்கர் நிலத்துல ஜமால் முகமது அவர்கள் கட்டி கொடுத்த கட்டடத்துல தான் இந்த ஜமால் முகமது கல்லூரி தொடங்கப்பட்டுச்சு ரெண்டு வண்டல்களும் உருவாக்கி தந்திருக்கக்கூடிய இந்த கொடையில கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளாக உங்கள் ஆயிரக்கணக்கான சீனியர் சமுதாயத்தில் மதிப்பு மிக்கவர்களாக உயர்ந்திருக்கிறாங்க அவங்க எந்த நோக்கத்தோடு இந்த கல்லூரி உருவாக்கினாங்களோ அதிலிருந்து விலகாம இன்று வர இது வெற்றிகரமாக நடந்துகிட்டு இருக்கு நிர்வாக குழுவினர் கல்லூரி முதல்வர்கள் பேராசிரியர்கள் உள்ளிட்ட எல்லோரையும் நான் இந்த நேரத்துல பாராட்டுகிறேன் அதே போல இந்த கல்வி நிறுவனத்துக்கும் அங்க படிக்கிற மாணவர்களால தான் பேரும் புகழும் கிடைக்கும் உயர்ந்த சிந்தனையாளர்களுடைய தொலைநோக்கு பார்வைய செயல் வடிவமாக்க போறவங்க மாணவர்களாக நீங்க தான் மாணவர்களுக்கு படிப்பு ரொம்ப முக்கியம் அதுதான் உங்களுடைய நிலையான சொத்து அதோட பல்வேறு திறமைகள் கொண்டவர்களாக நம்பிக்கையையும் சமூக அக்கறையையும் நிறைஞ்சவங்களாக வளரணும் வளர்ந்துகிட்டு இருக்கீங்க அதனாலதான் ஏராளமான கோல்டு மெடல்ஸ் இந்த காலேஜை தேடி வந்துகிட்டு இருக்கு தரமான கல்வியை கொடுக்கறதால இந்த நிகழ்ச்சி இங்கே நிகழ்த்தப்பட்ட பல ஆய்வுகள் உலகத்தரம் வாய்ந்ததா அங்கீகரிக்கப்பட்டிருக்கு மாணவர்களுடைய பல கண்டுபிடிப்புகளுக்கு காப்புரிமை கிடைச்சிருக்கு இப்படி சாதனைகள் படைக்கிறதுனாலதான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மற்றும் ரெண்டாயிரத்தி பதினாறுல யூசிஜி இந்த கல்லூரிய ஆற்றவள தனித்தகுதி பெற்ற கல்லூரின்னு தேர்ந்தெடுத்து கட்டமைப்பு வசதிகளுக்கு மூணு கோடி ரூபாய் நிதி உதவி இதெல்லாம் கல்லூரி நிர்வாகத்துக்கு மட்டுமல்ல உங்களுக்கும் பெருமை நீங்க ட்ரெயின்ல பஸ்ல அல்லது பிளைட்ல பயணம் செய்யறப்போ பக்கத்து சீட்டுக்கார எந்த காலேஜ் பிரதார்னு கேட்டா ஜமால் முகமது காலேஜ் நீங்க சொல்ல நானும் அதே காலேஜ் நான் இப்போ இஸ்ரேவில் இருக்கேன் செக்ரட்டரியில் பெரிய பதவியில இருக்குன்னு சொல்றப்போ ஒரு பெருமிதம் தெரியும்ல அதுதான் இந்த காலேஜுடைய கெத்து ஸ்டூடெண்ட் போல நாமும் வருவோம்னு உங்க மனசுல உருவாகிற நம்பிக்கைதான் காலேஜ் உங்களுக்கு தரக்கூடிய கான்பிடன்ஸ் சர்டிபிகேட் உங்களுடைய முன்னாள் மாணவர்கள் பல ஐஏஎஸ் ஐ பி எஸ் அதிகாரிகள் நீதிபதிகள் கூட இருக்காங்க ஏன் நம்ம தமிழ்நாடு கேபினட்ல ரெண்டு மினிஸ்டர்ஸ் உங்க காலையில படிச்சு உருவான மாண்பு கூறியவர்கள் ஒருவர் மாண்புமிகு கே நேரு மற்றொருவர் மாண்புமிகு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் உங்க சீனியர்ஸ் எங்க கேபினட்ல சீனியர்ஸ் நாளைக்கு உங்கள்ல இருந்து சிலர் கூட இந்த லிஸ்ட்ல வரலாம் வரணும் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கலாம் ஓரணையில் தமிழ்நாடு நின்னா தமிழ்நாட்டை யாராலும் வீழ்த்த முடியாது நான் அரசியல் பேசல மாணவர்களுக்கு நிச்சயம் அரசியல் புரிதல் இருக்கணும்னு பேசுறேன் கல்லூரிகள் எத்தனையோ பல தலைவர்களை கொடுத்திருக்கு அப்படி இந்த கல்லூரி கொடுத்த பேராசிரியர் ஐயா காதர் மீதின் அவர்கள் கல்யா திருக்குறைய காய்தல் வழி வழியில வந்து சமுதாய துண்டாற்றி இன்றைக்கு தகைசால் தமிழராக நம்முடைய உயர்ந்து நிற்கிறார் நல்லிணக்க உள்ளமும் நாட்டு நலன் சாதனம் சிந்தனையும் கொண்டவருக்கு விடுதலை நாளில் ஆகஸ்ட் பதினைந்துல தலை தகைசால் தமிழர் விருது வழங்குறதுல நானும் தமிழ்நாடு அரசும் பெருமை அடைகிறோம் ஏன் நீங்களும் தான் பெருமை அடைந்து கொண்டிருக்கிறீர்கள் நம்ம திராவிட மாநில அரசை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய வளர்ச்சி தான் முக்கியம் அந்த வளர்ச்சிக்கு அடித்தளமா நாம நினைக்கிறது அதுதான் செல்வம் அதனால கல்விக்கு அதிக அளவு முக்கியத்துவம் கொடுத்து ஏராளமான திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் இங்க ஏராளமான மாணவர்கள் இருக்கீங்க நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நம்ம அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சாதனைகளை எல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும் உங்களோட திறன் மேம்பாட்டுக்கு துணை நின்று இன்னைக்கு பல்வேறு உயர்ந்த பொறுப்புகள்ல நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் உட்கார அடித்தளமாக இருக்கக்கூடிய திட்டம் தான் நான் முதல்வன் திட்டம் கல்விக்கு பொருளாதாரம் தடையாக இருக்கக்கூடாதுன்னு மாணவ மாணவிகளுக்கு துணையாக மாதம் ஆயிரம் ரூபாய்னு ஆண்டுக்கு பனிரெண்டாயிரம் ரூபாய் வழங்குகிற புதுமை பெண் திட்டம் மற்றும் தமிழ் புதுவின் திட்டம் அது மட்டுமல்ல கல்லூரி கனவு வெற்றி நெச்சியம் பல்வேறு திட்டங்கள் மூலமா தமிழ் சமூகத்தை அறிவு சமூகமாக வளர்த்திருக்கிறோம் புதிய வாய்ப்புகளை உருவாக்குறோம் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கு பயன்படுத்தி கொண்டு இளைஞர்களை நீங்கள் ஊக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும் எப்பவும் இளைஞர்களுக்கு துணையாக இருக்கும் எல்லாருக்கும் எல்லாம் என்பதுதான் நம்முடைய மோட்டோ இதுதான் திராவிட மாடல் கடந்த கால படிப்பினைகளோட நிகழ்கால வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டு எதிர்காலம் வளமா அமையணும் அந்த எதிர்காலம் என்பது நீங்க கல்வி நமக்கு எளிதா கிடைச்சிடல நம்ம தலைவர்கள் நடத்துற சமூக நிதி போராட்டங்களால கிடைச்சது இன்னார்தான் படிக்கணும் இருந்ததை மாத்தி இன்னைக்கு எல்லோரும் படிச்சு முன்னேறிட்டு இருக்கிறோம் சமூக நிதி போராட்டத்துடைய பலன்தான் இன்னைக்கு நாம் பார்க்கிற தமிழ்நாடு மீண்டும் சொல்றேன் தமிழ்நாட்டை வளர்த்தெடுக்க மாணவர்களால் நீங்க ஓரணியில் தமிழ்நாடுன்னு திரளணும் நல்லா படிச்சு மேலும் உயரணும் அதுக்கு இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்றைக்கும் துணை நிற்பான் அதே போல இஸ்லாமிய சகோதரர்களுடைய அரசியல் உரிமைகளையும் காப்பாற்றுற இயக்கமா திராவிட முன்னேற்ற கழகம் என்னாலும் இருக்கும் இது நான் உங்களுக்கு தர உறுதி ஜபால் முகமது கல்லூரியுடைய கல்விப்பணி நூற்றாண்டுகளை கடந்தும் தொடரணும் வளரணும் ஒளிரணும் கல்விதான் யாராலே யாராலும் பறிக்க முடியாத ஒரே சொத்து அதை மாணவர்களுக்கு கொடுப்பதோடு திறன் மேம்பாட்டை வளர்க்கவும் அதற்கேற்ற வசதிகளை வழங்கவும் திராவிடமான மாநில அரசு தயாராக இருக்கு அடுத்து இளைய சமுதாயத்தை அறிவு சமூகமாக வளர்க்க இருபது லட்சம் மாணவர்களுக்கு லேப்டாப் தரப்புகிறோம் விரைவில் எங்களுடைய கல்வி வளர்ச்சி திட்டங்களுக்கு ஜமாலி கல்வி போன்ற நிறுவனங்களும் துணையாக இருக்கணும் நாங்களும் உங்களுக்கு துணை நிற்போம் அனைவருக்கும் நன்றி என்னை மனதளவுல உங்கள் வயசுல வச்சிருக்க வச்சிருக்க உதவ ஸ்பெஷல் நன்றி வணக்கம் வணக்கம்